அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜென்ம ராசியை விட்டு பல கிரகநிலைகள் விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவதும் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக அமைய போகிறது. எனவே திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதிலும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன். இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மாதத்தின் பிற்பகுதியில் புதனும் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகின்றனர். இதன் காரணமாக மகத்தான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு தருணங்கள்ல கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பிற்பகுதியில் ஜென்ம ராசிக்கு வருவது ஒரு விதமான ராஜயோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசிக்கு வருவது, உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பது பல மடங்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கிரக மாறுதலாகவும் பார்க்கப்படுகிறது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த மாதம் முழுவதும் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரன் மிக வலுவான அமைப்பையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையில தடைகள் தாமதங்கள் அனைத்தும் நீங்கி முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரன். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பாத சனியாக குடும்ப சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. சனி குடும்பஸ்தானியாக தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக தான் நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் பெரிய அளவிற்கு சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் வீற்றிருந்த புதனும் இந்த தருணத்தில் மாதத்தின் பிற்பகுதியில் ஜென்ம ராசியை விட்டு விலகி ராசியின் அதிபதியான சனி பகவானுடன் இணைய போகிறார். சனி பகவானின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுதுங்க. எனவே நட்பு கிரகத்துடன் இணைவதால் இந்த தருணத்தில் தெளிந்த அறிவாற்றல் கிடைக்குங்க. உத்தியோக ரீதியாக சவால் நிறைந்த காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது நேர்மறையான சிந்தனைகள் தலை தூக்குங்க. ஒருவருக்கு எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் நீங்கியது என்றாலே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கும். அதிலும் குறிப்பாக நேர்மறையான சிந்தனைகள் தோன்றுவது என்பது ஆயிரம் முறை இறைவனிடம் மன்றாட்டனை செய்வதும் பிரார்த்தனை செய்வதற்கும் இணையாக பார்க்கப்படுகிறதுங்க. ஆயிரம் முறை இறைவனிடம் வேண்டியதற்கு இணையாக ஒருவருடைய நேர்மறையான சிந்தனை நிச்சயமாக அமைய போகிறது. அப்படிப்பட்ட சிந்தனையை வழங்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி பகவான் மிக வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ராகுவும் மூன்றில் இருக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைகிறார். சூரியன் உஷ்ண கிரகமான சூரியன் ஜென்ம ராசியில் இருப்பதை விட ஜென்ம ராசியை விட்டு விலகுவதே நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கோல்சார விதியின் அடிப்படையில் பகை கிரகங்கள் இணைந்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக மாறப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் அதிபதியுடன் சூரியன் மற்றும் புதன் இணைந்து மூன்று கிரக நிலைகளும் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். குடும்ப வருமானம் உயரும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் அகன்று முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவான் வலுவாக இருப்பதால் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் கிடைக்குங்க. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து பெற முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அரசாங்க சலுகைகள், வரி சலுகை, மானியம் உட்பட பல்வேறு விதமான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் இடம் ஆகிய தைரியஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவும் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது ஒன்பதில் இருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நன்மை இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகங்கள் நிஜமாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் திடீர் கோடீஸ்வர யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்காக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் விரயத்தில் இருப்பதை விட ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உச்சம் பெற்ற செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவது என புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் விரயஸ்தானத்திலும் பிற்பகுதியில் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. சுப விரயங்களை அதிகரிக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு நிறைந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. மிக விரைவில் ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். குரு பகவானுடைய அமைப்பு சுகஸ்தானத்தை தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நிறைந்த முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளுக்கு நிச்சயமாக குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் நிறைந்த நன்மை கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.